சூரிய தசை யாருக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத விட எந்த வயசுல வந்தா நன்மை செய்யும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எந்த ஒரு நபரா இருந்தாலும் குழந்தையில வர்ற சூரிய தசை நல்லதுகளை செய்யாது. ஏன்னா சூரியன் வந்து ஒரு, இப்ப நான் சொன்ன அந்த ஆறு லக்னங்களுக்கு தான் சூரியன் வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்வார். இதுலயும் பொதுவாகவே நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், விதிகளை விட விதி விலக்குகளை அதிகம் கவனிக்க வேண்டிய சாஸ்திரம் அந்த சாஸ்திரம். பௌர்ணமி அன்றைக்கு பிறக்கிறவர்களுடைய சூரிய தசைக்கும் தனிப்பட்ட விசேஷம் உண்டு. ஆக சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி குருவால் பார்க்கப்பட்டு குருவோடு நெருங்கி பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்புகளை இந்த மூணு ஒருங்கே ஒரு இடத்துல இருந்ததுன்னா சூரியன் எப்ப வலுவா இருப்பார்?
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு.
மத்தியானம். அவ்வளவுதாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறந்தவங்க எல்லாருக்கும் சூரியன் பத்துல இருக்கும். இவ்வளவுதாங்க ஜோசியம். உலகத்துடைய மிக கடினமான கணக்கு இந்த தசாபக்தி கணக்கு தான். எத்தனை பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் பராசர மகரிஷி இந்த தசாபக்தி வருடங்களை கொடுத்திருக்கிறார். உண்மையில அவர் தான் கொடுத்தாரோ அல்லது அவர் பேர்ல ஒரு ஜோதிட மேதை கொடுத்தாரோ தெரியாது. உலகத்தின் அவிழ்க்க முடியாத புதிர் என்பது இந்திய வேத ஜோதிடத்துடைய தசாபக்தி கணக்குகள். இது எத்தனை பேருக்கு தெரியும்?
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு முகம். இவருடைய முகம் வந்து எல்லா தொலைக்காட்சிகள்லையும் நம்ம பார்த்திருப்போம். அவர்தான் ஜோதிட கலையரசு திரு ஆதித்ய குருஜி அவர்கள். சார் வணக்கம்.
நல்லா நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவி இருக்கும் திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
நீங்க வந்து ஜோதிடத்தை பத்தி நீங்க சொல்லாத பதிவுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி எல்லா விதமான பதிவுகளும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம சேனல்ல வந்து நம்ம வந்து திசைகளை பத்தி போயிடலாம். ஜாதக ரீதியா பார்க்கும் பொழுது இப்போ சூரிய திசையில ஆரம்பிச்சு நமக்கு வந்து ஒன்பது திசைகள் வந்து ஒருத்தருடைய காலகட்டங்கள் வாழ்க்கையில நடக்கும். அப்ப இந்த சூரிய திசை அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும், அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த புக்திகள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தரும், அந்த சூரிய திசை முழுக்கவே வெற்றியா இருக்குமா, இல்ல அவங்க எந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்?
பொதுவாகவே சூரிய தசை தான், திசை இல்லை.
திசை கிடையாது. ஓகே,
ஒரு மாதிரி ஜோதிட ஆர்வலர்கள், ஒரு ஜோதிடர்களுக்கு தான் அந்த வார்த்தை அமைப்புகள் தெரியும். சூரிய திசை இல்லை, தசை தான்.
தசை
சூரியன் தான் நம்முடைய ஜோதிடத்துடைய ஒரு தல நாயகன்னு சொல்லப்படக்கூடிய தலைமை கிரகம். எல்லா ஒன்பது கிரகங்களுக்கும் சூரிய ஒளி, ஒளி இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஒளியின் அடிப்படையில தான் ஜோதிடமே அமைஞ்சிருக்கு.
நிச்சயம்.
சூரிய தசை யாருக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத விட எந்த வயசுல வந்தால் நன்மை செய்யும் அப்படின்றது ஒன்று இருக்கு. எந்த ஒரு நபராக இருந்தாலும் குழந்தையில வர்ற சூரிய தசை நல்லதுகளை செய்யாது. ஏன்னா சூரியன் வந்து ஒரு தலைமை கிரகம்.
ஒரு கேப்டன் சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துக்கும் தலைவராக இருக்கக்கூடியவர். ஒரு குழந்தை போய் தலைவராக இருக்க முடியாது. ஒரு தலைமை பதவி, தலைமை அமைப்பு, இந்த மாதிரியான பண்புகள் எப்போ கிடைக்கும்? ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தெட்டு வயசு மெச்சூரிட்டின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு இருபத்தெட்டு வயசு, இருபத்தொம்போது வயசு, முப்பது வயதுகளில் சூரிய தசை வந்ததுன்னா அந்த சூரிய தசை ஆறு வருஷம்தான். ஒரு நூத்தி இருபது வருஷங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமைப்புல சூரியனுக்கு நம்முடைய மகரிஷிகள் ஞானிகள் கொடுத்திருக்கின்ற ஆளுமை வருடங்கள்னு சொல்லப்படக்கூடிய தசா வருடங்கள் வெறும் ஆறு வருஷம். அப்ப அந்த ஆறு வருஷம் சூரிய தசை யாருக்கு நல்லதை செய்யும்? சூரியனுடைய நண்பர்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த அஞ்சு லக்னங்கள், சூரியனே அதிபதியாக வரக்கூடிய சிம்ம லக்னம். அப்ப சிம்ம லக்னத்திற்கும் அவருடைய இன்னொரு நட்பு லக்னமான பக்கத்திலே இருக்கக்கூடிய கடக லக்னத்திற்கும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச தளபதின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயுடைய விருச்சிக மேஷ லக்னங்களுக்கும் தனுசு மீன லக்னம். ஆக இப்ப நான் சொன்ன அந்த ஆறு லக்னங்களுக்கு தான் சூரியன் வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்வார். இதுலையும் பொதுவாகவே நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், விதிகளை விட விதி விலக்குகளை அதிகம் கவனிக்க வேண்டிய சாஸ்திரம் அந்த சாஸ்திரம். இந்த ஆறு லக்கணங்களுக்குள்ளேயும் ஒரு லக்கணத்திற்கு வந்து சூரிய தசை கட்டுப்பாட்டிற்கு உட்டு உட்பட்ட ஒரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டன்னு சொல்றோம்ல. ஒரு நம்ம விளம்பரங்களே பார்த்தோம்னா ஒரு ஸ்டார் இருக்கும், அதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஸ்டார், அது மீன லக்னத்திற்கு. மீன லக்னத்திற்கு சூரிய தசை என்ன அமைப்புல இருந்தாலும் ஒரு இக்கண்ணாவை வைக்கும் ஆறு வருஷம் ஆறு வருஷம் அமைப்புகள்ல அது ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லுவேன். ஆக இப்போது நான் சொன்னதின் அடிப்படையில சிம்ம லக்னத்திற்கு, கடக லக்னத்திற்கு, மேஷ லக்னத்திற்கு, விருச்சிக லக்னத்திற்கு, தனுசு லக்னத்திற்கு, ஐந்து லக்னங்களுக்கு சூரிய தசை சரியான பருவத்துல வந்தா நல்ல பலன்களை செய்யும். சரி, எப்படி நல்ல பலன்களை செய்யும்? அது ஒன்றும் உள்ள ஜோதிடம் என்பது ஒரு சர்க்கிள் மாதிரி, ஒரு ஒன்பது ஒன்பது ஒன்பதா அப்படியே பிரிந்து கொண்டே போகக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த லக்னங்கள்ல பிறந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல வரத்தானே செய்யும். அப்ப எல்லாருக்குமே இந்த சூரியன் வந்து நல்லதுகளை செஞ்சிடறது இல்லையே ஐயா. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக, ஒருத்தருக்கு ஆறு வருஷம் நல்லா இருக்கு, ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம நல்லா இல்லாம இருக்கு. அப்ப இந்த நல்லா இருக்கிறதுக்கும் நல்லா இல்லாததற்குமான வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு அடுத்த கேள்வி வந்ததுன்னா, இந்த சூரியன் சுபத்துவமாக இருக்கும் பொழுதுன்னு என்னுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும கோட்பாட்டுல அடிப்படையில் சொல்லுவேன். அதாவது சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி, ஒரு சுபர் சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவர், அந்த சூரியன் வந்து சுக்கிரனை வந்து அப்படியே பக்கத்துல இருக்க வச்சு ஒரு அஸ்தங்கம்னு சொல்லுவோம். சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி அல்லது பௌர்ணமி சந்திரனுக்கு நேரெதிர இருக்கும்போது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் பல பல பலன்னு இருக்கு.
ஆமா.
பௌர்ணமி அன்று என்ன விசேஷம்? பகல்ல எப்பவுமே சூரியன் ஒளி கொடுக்குது, ராத்திரியில முழுமையான ஒளி என்னைக்கு கிடைக்குது? பௌர்ணமி அன்னைக்கு கிடைக்குது. ஆக பௌர்ணமிக்கு ஒரு தனிப்பட்ட விசேஷம் இருக்கு இல்லையா? அப்ப பௌர்ணமி அன்றைக்கு பிறக்கிறவர்களுடைய சூரிய தசைக்கும் தனிப்பட்ட விசேஷம் உண்டு. ஆக சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி குருவால் பார்க்கப்பட்டு குருவோடு நெருங்கி பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்புகளை இந்த மூணு ஒரு ஒருங்கே ஒரு இடத்துல இருந்ததுன்னா அவர் நிச்சயமாக தலைவராக இருப்பார். தலைவர்னா எப்படி? முதலமைச்சராக இருப்பார், பிரதமராக இருப்பார், மந்திரியாக இருப்பார். அந்த சூரியனுடைய வலுவிற்கேற்றார் போலவும் இன்னொன்னே நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ இந்த அஞ்சு லக்னங்களுக்கு அவர் யோகம் செய்வார்னு சொன்னேன். அந்த அஞ்சு லக்னங்களுடைய அதிபதி வலுவா இருக்கணும்.
ஓகே.
நீங்க சூரிய தசை ஆறு வருஷம் தான் நான் கொடுக்குறேன், பிடிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு கை வேணுமே. நான் ஒரு பெரிய பொட்டலம், ஒரு பத்து கிலோ நூறு கிலோ தங்கத்தை பொட்டலமா கட்டி உங்க கையில கொடுக்குறேன்னு வைங்க. அந்த நூறு கிலோ தங்கத்தை பிடிச்சிக்கிற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? இதைத்தான் நாங்க லக்னாதிபதி வலு, லக்ன வலுன்னு சொல்றோம். ஆக எவர் ஒருவருக்கு லக்னாதிபதி லக்னம் போன்றவைகள் வலுத்து அந்த லக்னத்தின் யோகராக சூரியன் அமைந்து பத்தாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய திக்பலம் அடுத்து இன்னும் அப்படியே நீட்டிக்கிட்டே போகும். இந்த சூரிய தசைன்றத ஒரு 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 எபிசோடு பொருள ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பா.
அடுத்து சூரியனுடைய ஆட்சி உச்சம் என்கின்ற ஸ்தான பலம், திக்பலம், திருப்பலம்னு வந்துருவோம். ஸ்தான பலம்னா அந்த சூரியன் ஆட்சியாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா? ஆட்சியாக இருக்கிறார்னா சூரியன் ஆட்சியாக இருப்பவர் ஆவணி மாசத்துல பிறந்தவரா இருப்பார். சூரியன் உச்சமாக இருந்தார்னா அவர் மேஷத்துல இருப்பார், அவர் சித்திரை மாதத்துல பிறந்தவரா இருப்பார். ஏன்னா சூரியனை வைத்து தான் நம்ம ராசி வீடுகளே பிரிக்கப்பட்டு இருக்கிறது.
ஆமா.
அப்ப அந்த மாதிரியான அமைப்புல ஸ்தான பலத்தோடு இருக்கிறாரா? இவ்வளவும் இல்லை, பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கிறாரா? சரி, இந்த பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கிறதுல ஒரு ஜோதிட உண்மை இருக்கு.
ம்.
திக்பலமாக இருக்கிறதுனா சூரியன் வலுவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், சூரியன் எப்ப வலுவா இருப்பார்?
காலை நேரத்துல
காலையிலையா? இன்னும் கொஞ்சம் அப்படியே ஆழமா உள்ள வாங்க. சூரியன் எப்ப வலுவா இருப்பார்?
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு.
மத்தியானம். அவ்வளவுதாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறந்தவங்க எல்லாருக்கும் சூரியன் பத்துல இருக்கும். இவ்வளவுதாங்க ஜோசியம்.
ஓ,
இவ்வளவுதான் ஜோசியம். புரிஞ்சுக்கிட்டா வெகு எளிமையானது. சூரியன் வலுவாக இருக்கும்போது பிறந்தவர்கள் பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருப்பாங்க. அப்படி பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பவர்கள் எல்லாருமே மத்தியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, அல்லது அந்த பன்னெண்டு டு ஒன்றரை அந்த உச்சி வெயில் இருக்கு இல்லையா, அந்த உச்சி வெயில்ல பிறந்தவர்களாக இருப்பாங்க.
ஆமா
அப்போ உச்சி வெயில்ல இருக்கும்போது சூரியன் வலுவாக இருக்கு இல்லையா, அப்ப அந்த வலுவாக இருக்கும்போது அவர் ஏதாவது நன்மைகளை செய்யணும் இல்லையா? அவருடைய அமைப்பு என்ன நன்மைகளை செய்வார்னு கூட இப்ப நீங்க கேட்டீங்க. என்ன நன்மைகள்? ஒண்ணும் இல்லை, தலைமை பதவியை கொடுப்பாரு, நல்ல அப்பாவை கொடுப்பாரு, ஒளி மிகுந்த வாழ்க்கையை கொடுப்பார். ஏன்னா அவரே ஒரு ஒளி கிரகம், தன்னை சுற்றி ஒரு ஒளி வட்டம். சில பேரை பார்த்தீங்கன்னா தேஜஸா இருப்பாங்க. அப்ப இந்த அமைப்புல தன்னை சுற்றி ஒரு ஒளி ஒளிமயமான அமைப்பு, தன்னம்பிக்கை, ஒரு நல்ல அமைப்புல எதையுமே பார்த்து சாதிக்கக்கூடிய ஒன்று. எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்திலையும் கலங்காம ஒரு திட சிந்தனையோட சில பேர் இருப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா?
ஆமா.
எதுவே இருந்தாலும் மலையே இடிஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நான் இப்ப சொன்ன மாதிரி அவங்க மத்தியான நேரத்துல பிறந்திருப்பாங்க. அந்த மத்தியான நேரத்துல பிறந்ததுனால சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும். அல்லது ஒரு காம்பினேஷன்ஸ் தான்.
இல்ல கண்டிப்பா.
அல்லது அவங்க ஆவணி மாசத்துல பிறந்திருப்பாங்க, அல்லது அவங்க சித்திரை மாசத்துல பிறந்திருப்பாங்க, அல்லது இப்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுக்கிரனோடோ குருவோடோ இப்படிப்பட்ட அமைப்புகளை சேர்ந்திருப்பாங்க. ஆக சூரியன் வலுவாக இருந்து சுபத்துவமாக இருந்து இப்போது அந்த மேல சொன்ன அந்த லக்கணங்களுக்குள்ள பிறந்திருக்கும் போது நிச்சயமாக பருவ வயதுல இப்ப இந்த எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா ஒரு வயதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த வயது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு இளமையான பருவத்துல இருபத்தஞ்சு வயசுலயோ முப்பது வயசுலயோ ஒரு முப்பத்தஞ்சு வயதுகள்லயோ வரும் பொழுது நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வார்கள்.
நிச்சயமா. ஏன்னா சூரிய தசை அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும் என்ன அப்படிங்கிறது இன்னமும் வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. அதுக்குள்ள இந்த புக்திகள்ங்கிற விஷயம் வருதே சார். இந்த ஆறு வருஷத்துக்குள்ள அந்த நவ கிரகங்களோட புக்தி வரும். அப்ப இந்த சூரிய தசை இருக்கிற ஆறு வருஷமுமே அவங்களுக்கு வெற்றியா இருக்குமா, இல்ல எந்தெந்த புக்திகள்ல அவங்க கவனமா இருக்கணும், எது அவங்களுக்கு சாதகமா இருக்கும்?
சரி, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு.
ஆமா.
காலையிலிருந்து நைட் வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா?
இல்ல.
இருக்க முடியாது இல்லையா?
ஆமா.
ஏன்னா அந்த காலையிலிருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேர பகுதிகள் இருக்கு. ஒரு பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருக்கிறோம், பன்னெண்டு மணி நேரம் தூங்குறோம்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த பன்னெண்டு மணி நேரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் கோபமா இருக்கிறீங்க, ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருக்கிறீங்க, ஒரு மணி நேரம் வருத்தமா இருக்கிறீங்க, ஒரு மணி நேரம் அலைச்சலோட இருக்கிறீங்க, ஒரு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஒரு செயற்கை ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு மணி நேரம் சும்மா இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது இந்த சூரிய திசையில எப்படி அந்த ஆறு வருஷமும் நல்லாவே இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இந்த மாதிரியான புக்திகள், பலவிதமான உட்பிரிவுகள், நேர உட்பிரிவுகள். ஒரு நாள் முழுக்க நம்ம எல்லா நேரமும் சந்தோஷமா இருந்துடுறது இல்லை. அந்த ஒரு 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 பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதற்கப்புறம் ஒரு விஷயம் நம்மளை பாதிக்கலாம், அல்லது அது டைவர்ஷன் ஆகலாம்.
ஆமா.
அதே மாதிரி தான் ஜோதிடத்துல இந்த காலப்பிரிவுகள்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூரிய திசையில உட்பிரிவுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களுக்குள்ளேயும் பகை நட்பு அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்றோம். ஒரு ஃப்ரெண்டோட நீங்க இருக்கிறீங்க, ஒரு ஃப்ரெண்டு உங்க வீட்டுக்கு வராரு, ஒரு ஃப்ரெண்டோட போறீங்க, ஜாலியா இருப்பீங்களா இல்லையா? மனசு விட்டு பேசிக்குவீங்க. ஒருத்தருக்கு நாலு பேர் கூட இருக்கிறீங்க, நீங்க நீங்க நாலு பேர் ஒரு தோழிகள் போறீங்க, நாலு பேருமே நீங்க திடீர்னு சந்திச்சுக்கிட்டீங்க, எதிர்பாராம ஒரு காலேஜ் தோழிகள்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சிரிப்பும் கும்மாளமா கண்டிப்பா இருக்கும். ஏற்கனவே இருந்த கவலைகள் எல்லாத்தையும் நீங்க மறந்துடுவீங்க. அப்ப அந்த நாலு பேர் உங்களுக்கு தோழிகளாக இருக்கிற இதே மாதிரி சூரியனுக்கு ஒரு மூணு பேர் நண்பர்களாக இருக்காங்க.
ம்.
சந்திரன், செவ்வாய், குரு.
ஓகே.
இந்த மூணு பேருடைய புக்திகள் அந்த சூரிய தசைக்குள்ள வரும் பொழுது அதுலேயும் விதி இருக்கு, விதி விலக்கு இருக்கு, நிபந்தனைகள் இருக்கு. ஜோதிடத்துல எல்லாமே கால்குலேஷன்ஸ், காம்பினேஷன்ஸ். அப்ப சூரிய தசையில அவருடைய நண்பர்களான சந்திரன், குரு, செவ்வாய் போன்றவருடைய புக்திகள்ல ஓரளவிற்கு நல்ல பலன்கள் நடக்கும், நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. சரி, என்னதான் இருந்தாலும் உலகத்துல எல்லாருமே நமக்கு நண்பர்கள் இல்லை, எதிரிகளும் இருக்கிறாங்க. இப்ப நீங்க அப்படியே அந்த நாலு பேரும் போய்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நாலு பேருக்கு ஆகாத ஒருத்தர் எதிரி எதிரில் வர்றாரு. பார்த்தோன்னா உங்களுடைய ஒரு ஆர்வம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், முகம் மாறும். மாறுமா இல்லையா? அப்ப அந்த சூரியனுக்கு எதிரிகள்னு சொல்லக்கூடியவர் யார்? சனி, ராகு. சரி, ஏன் சூரியனுக்கு இவர்கள் எதிரி? இதுலயும் ஒரு விஞ்ஞான கருத்து அழகா இருக்கு. சூரியன் யார்? ஒரு ஒளி கிரகம் இல்லையா? தக தக தகன்னு பிரகாசமா பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கிறார். அருமையான அந்த ஒளி கிரகம். ஒளிக்கு ஆப்போசிட் என்ன?
இருட்டு.
இருட்டு. ராகு என்ன கிரகம்? இருட்டு கிரகம். அப்ப ஆகாது இல்லையா? சனி எப்படிப்பட்ட கிரகம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜோதிடத்துல ஓரளவுக்கு ஆர்வம் உள்ளவங்களுக்கு, வானவியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சூரிய ஒளியுடைய கடைசி பகுதி இருள் பகுதியில சூரியனுடைய ஒளியே கிடைக்க முடியாத அதனுடைய தாக்கத்தினுடைய கடைசி எல்லையில சனி இருக்கிறார்.
ஆமா.
அப்ப அது இருட்டான கிரகம், நீல கலர், நீலம். இருட்டு என்பது, இருள் என்பது நிறமற்ற ஒரு தன்மை. அது ஒரு கருப்பாக இருக்கும், கருநீலமாக இருக்கும். உண்மையில வந்து கரு நீலம் உள்ள ஒரு ஒரு நிறமுள்ள ஒரு ச கிரகம் தான் சனி. அப்ப இருள் கிரகங்களான சனியும் ராகுவும் சூரியனுக்கு எதிரானவர்கள், எதிரிகள். இவங்களுடைய புக்திகள் வரும்போது அந்த ஆறு வருஷத்துக்குள்ள நல்லவைகள் கொஞ்சம் மாறும்.
அதாவது அந்த இடத்துல என்ன நடக்கும், கொஞ்சம் ஆப்போசிட்டா நடக்கும். இப்போ இதற்கடுத்து சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நியூட்ரலா, இப்போ சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் சூரியனை எதிர்ப்பாக கொள்ளக்கூடிய அமைப்புகள். மற்ற கிரகங்களுக்கு நீங்க இப்படி தான் பார்த்துக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி காலையிலிருந்து நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருந்துடல, ஒரு மணி நேரம் வருத்தமா இருந்தா ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருக்கிறோம். ஒரு பகல் இரவு மாதிரி தான் நம்ம வாழ்க்கை மாறுது. அதே போலவே இந்த ஆறு வருஷத்துக்குள்ளேயும் இந்த ஆறு வருஷத்துல புக்தின்னு இப்ப கேட்டீங்க பாத்தீங்களா, உலகத்துடைய மிக கடினமான கணக்கு இந்த தசாபுக்தி கணக்கு தான். எத்தனை பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் பராசர மகரிஷி இந்த தசாபுக்தி வருடங்களை கொடுத்திருக்கிறார். உண்மையில அவர் தான் கொடுத்தாரோ அல்லது அவர் பேர்ல ஒரு ஜோதிட மேதை கொடுத்தாரோ தெரியாது. உலகத்தின் அவிழ்க்க முடியாத புதிர் என்பது இந்திய வேத ஜோதிடத்துடைய தசாபுக்தி கணக்குகள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய விஞ்ஞானிகளுக்கே தெரியும். மேற்கத்திய விஞ்ஞானிகளே பல பேர் இது எந்த மாதிரியான காம்பினேஷனுக்குள்ள இந்த விதிகள் போடப்பட்டது, இந்த இந்த தசாபுக்தி வருடங்கள், அதாவது நூற்றி இருபது வருடங்களாக பிரிக்கப்பட்டதுல சூரியனுக்கு ஆறு, சுக்கிரனுக்கு இருபது, ராகுவிற்கு பதினெட்டு, குருவுக்கு பதினாறு, பத்தொன்பது சனிக்கு அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு அன்டிவை, அதாவது சமமற்ற அன்ஈக்குவல்டுன்னு சொல்லுவோம், ஒரு சமமற்ற பங்குகளாக எப்படி பிரிச்சாங்கன்றது இன்னி வரைக்கும் தெரியாத ஒரு சூட்சுமம்.
கண்டுபிடிக்க முடியல. ம்.
அப்ப இந்த சூரிய தசைக்குள்ள சனி புக்தியும் ராகு புக்தியும் வரும்போது சாதகமற்ற, என்னோட பாஷையில சொல்ல போனீங்கன்னா மாறுபாடானு சொல்லுவேன். சில விஷயங்களை ஒரு தெளிவான தேர்ந்தெடுத்த வார்த்தைகள்ல விளக்கக்கூடிய ஜோதிடம் தான். அப்ப சூரிய திசையில சனி புக்தியிலையும் ராகு புக்தியிலையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சரி ஐயா, பொதுவா என்னது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சூரிய தசை சனி புக்தியில தகப்பன் பாதிப்பார்.
அப்பாவுக்கு பிரச்சனை வருது.
ஆமா, அப்பாவுக்கு பிரச்சனைன்றது கரெக்ட். அப்பாவுக்கு உடல் ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கலாம், மன ரீதியிலான, பண ரீதியிலான. அதற்கப்புறம் உள்ள போய் பார்க்க வேண்டியது சூரிய தசை ராகு புக்தி, ராகு தசை சூரிய புக்தி, சூரிய தசை சனி புக்தி, சனி தசை சூரிய புக்தியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் அப்பாவை இழந்திருப்பார்கள், அப்பாவை பிரிந்திருப்பார்கள், அப்பாவால் கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஓகே.
இப்ப திடீர்னு ஒரு விஷயத்துல அப்பாவுக்கு ஒண்ணு நடக்குதுன்னா என்ன இருந்தாலும் நம்ம பெத்த தகப்பன் நம்ம வந்து அப்ச என்னமோ ஆயிடும் இல்லையா? அப்ப இந்த மாதிரியான சூரிய தசை சனி புக்தி ராகு புக்தி, சூரிய தசை சுக்கிர புக்தியில பாத்தீங்கன்னா, இது இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும் அந்த விஷயம். இப்ப சுக்கிரன் வந்து வயதிற்கேற்றார் போல ஒரு நிலையில ஒரு இன்பங்களை எதிர்பாலினத்தவர் மேல ஈர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர். பெரும்பாலும் பருவ வயதுல இந்த சூரிய தசை வந்தா சுக்கிர புக்தியில கல்யாணம் நடக்கும்.
ஓ
அப்படி இல்லைன்னா காதல் வரும்.
ஓ
ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு பெண்மையை, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய, காதலுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு காம அறிமுகங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப சூரிய தசை சுக்கிர புக்தியில இப்ப இதுல இந்த வீடியோ கேட்கக்கூடியவங்க எல்லாம் சில பேர் டக்குன்னு பார்த்தாங்கன்னா, ஆமா இல்ல எனக்கு கூட சூரிய தசை சுக்கிர புக்தியில தான்
ஏன்னா பாக்குற எல்லா நேருக்குமே முதல்ல அவங்க செக் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு இந்த தசை நடக்குதான்னு.
ஷியூர் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. அப்ப நீங்க சொல்றது எல்லாமே அவங்களுக்கு நடந்துட்டு வந்திருக்கும்.
ஜோதிடம் உண்மை என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்புகள். ஆமா, கீழே கமெண்ட் வரும் பாருங்க, எனக்கு சூரிய தசை சுக்கிர புக்தியில தான் கல்யாணம் நடந்ததுன்னு.
ம்
அப்ப இந்த மாதிரியான ஒவ்வொரு புக்திகளுக்கு ஏற்ற வகையில ஒவ்வொரு புக்திநாதர்களும் அந்த சூரியனுக்கு நண்பனா எதிரியா என்கின்ற அமைப்பின் அடிப்படையில பருவத்திற்கு ஏற்றாற் போல, இது மறுபடியும் நான் பருவத்திற்கு ஏற்றாற் போலன்னு வருவேன். ஒரு அறுபது வயது வாலிப கிழவனுக்கு ஒரு மாதிரியாக நடக்கலாம், இருபது வயது வாலிபனுக்கு இளைஞனுக்கு ஒரு மாதிரியாக நடக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
வாழ்க்கையே ஒரு மாதிரியான வட்ட சர்க்கிள் அமைப்புகள்ல தான் இருக்கு. ஆக நீங்க உங்களுடைய ஜோதிட அறிவை வைத்து அந்த காம்பினேஷன் அடிப்படையில எப்படி நடக்கும் ஏது நடக்கும், பொதுவான சூரியனுடைய குணங்களான தந்தை, ஒளித்தன்மை. இப்ப இந்த இடத்துல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த இடத்துல இவ்வளோ லைட்டிங் இருக்குது, இந்த வெளிச்சம் இருக்கு, இந்த லைட்டிங், இந்த வெளிச்சம், இதற்கு ஆதாரம் என்ன? இந்த லைட்டிங் எதனால வருது சொல்லுங்க பார்ப்போம்.
கரெக்ட்.
கரண்டால வருது. அந்த கரண்ட் சூரியனால வருது, அவ்வளவுதாங்க. இந்த கரண்ட்டுக்கு காரகன், இந்த கரண்ட்டுக்கு அதிபதி. இப்ப இந்த கரண்ட் வந்து அப்படியே நீட்டிச்சு போங்க, தமிழ்நாடு மின்சார வாரியத்துல வேலை செய்யற எல்லாருக்கும் சூரியன் வலுவா இருப்பார். இவ்வளவுதான், இவ்வளவுதாங்க ஜோசியம்.
ஓ, இது வந்து தொழிலோடயும் நீங்க கனெக்ட் பண்ணி சொல்லிடுவீங்க. இந்த தொழில் பாக்குறவங்களுக்கு இந்த புக்தியில தான் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்னு.
அதைத்தான் என்னுடைய சுபத்துவ பாவத்துவ சுற்றுமூல கோட்பாடுன்னு சொல்றேன். இப்ப நான் சொன்ன மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியத்துல போய் திருவருள் டிவி போய் ஒரு பத்து பேரோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, அவங்க எல்லாத்துக்கும் சூரியன் சுபத்துவமா இருக்கும். கரண்ட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கரண்ட். அதே நேரத்தில் அந்த சூரியன் அதிக சுபத்துவமா இருக்கும்போது அவர் தமிழ்நாடு மின்வாரிய சேர்மன், எம்பி, எம்எல்ஏ, அதிகாரம்.
பெரிய பதவிகள்ல இருப்பாங்க.
கரண்ட், பவர், இன்னொரு பவர், அதிகாரம். பவர்ன்ற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கா? ரெண்டுக்கும் சூரியன் தான். பவர் என்று சொல்லப்படக்கூடியது மின்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய கரண்ட்டை சொல்றோம், இன்னொன்னு அதிகாரத்தை சொல்றோம். இந்த ரெண்டுக்கும் அவர் தான் உயிர்க்க. நான் இன்னும் இன்னும் ஒன்று இதுலயே நாங்கள் இந்த செயல்பாடுகள்னு சொல்ற காரகத்துவங்கள்ல சூரியன் என்ன செய்வார்னு ஒத்த வரியில கேட்டீங்க, அதை அப்படியே இழுத்துக்கிட்டே போகலாம். இதை நாங்கள் ரெண்டு மூணு பிரிவா பிரிப்போம், ரெண்டு பிரிவா மெஜாரிட்டியா பிரிப்போம். உயிர், உயிர் அல்லாதது, உயிர் ஜடம், உயிர் காரகத்துவம், சூரியனுடைய உயிர் செயல்பாடு, சூரியனுடைய உயிர் அல்லாத செயல்பாடு. இப்போ உயிர் செயல்பாடுன்றது அப்பா.
ஆமா,
சூரியன் எந்த உறவை குறிக்கிறார்? அப்பாவை குறிக்கிறார். சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மாவை குறிக்கிறார், புதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாமாவை குறிக்கிறார். இப்படியே போய்கிட்டு இருக்கும். அப்ப சூரியனுடைய உயிர் செயல்பாடு அப்பா, சூரியனுடைய உயிர் அல்லாத செயல்பாடு நான் சொன்ன மாதிரி இப்ப கரண்ட்டு, அதிகாரம், தன்னம்பிக்கை. உலோகங்கள்ல பார்த்தீங்கன்னா மாணிக்கம், தாமிரம், அதாவது அந்த காப்பர்னு சொல்றோம் இல்லையா, காப்பர், அந்த மாதிரியான விஷயங்கள், மேலிருந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படியே நிறைய போய்கிட்டே இருக்கும். ஆக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல, அவரவருடைய பருவத்திற்கேற்றாற் போல இந்த மாதிரியான அமைப்புகளை சூரிய தசை செய்வார்ன்றதை ஒரு ஈஸியாகவே சொல்லிட்டு போயிடலாம்.
அருமை. இப்போ இந்த சூரிய தசை நடக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல நீங்க இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க, கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் லக்கியா இருக்கும், நீங்க பண்றது எல்லாத்துலயும் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணலாம்?
ஜோதிடம் இதில் தாங்க கெட்டு போச்சுன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் கேட்குறது மறைமுகமாக ஒரு விதமான பரிகார அமைப்புகளை கேட்குறீங்க. நிச்சயமாக அப்படிலாம் கிடையாது. நான் அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு தெளிவான சிந்தனைகளை என்னுடைய ஃபாலோயர்ஸுக்கு நான் சொல்லக்கூடியவர். ஒரு சில விஷயம் ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, it's already fixed. இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் என்னை பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறதும், இந்த வீடியோவை இந்த நேரத்தில் நம்முடைய வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இப்போ இந்த நிச்சயிக்கப்பட்ட ஒன்றை நீங்கள் மாற்றுறதுன்றது நிச்சயமாக முடியாது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிடம் வந்து ஒரு பரிகார சாஸ்திரம்னு சொல்லப்பட்டிருப்பது உண்மை என்றாலும் கூட பரிகாரம் இப்போ தவறாக வழிநடத்தப்படுகிறது, தவறாக இது பண்ணப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பெரியவர் சொன்னார், போன நூற்றாண்டுல வந்த ஒரு ஜோதிட மேதை பி எஸ் ஐயர்னு சொல்லிட்டு ஒரு மகா பெரியவர். அவர் வந்து ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார். இது இப்போ நீங்கள் கேட்டீங்களே நேரத்தை உபயோகப்படுத்துறது, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சின்ன வயசுல நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணன்ற முறையில் எனக்கு இதில் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி உண்டு. அதாவது சூரியனுடைய அமைப்புகளில் சூரியனுடைய கலரை யூஸ் பண்ணலாம். சூரியனுடைய கலர் என்ன? அக்னி கலர்னு சொல்லலாம். ஒரு ஒரு வெளிச்சம் சார்ந்த கலர், அதாவது மஞ்சளும் சிவப்பும் கலந்த ஒரு ஆரஞ்சு கலர், அவரோட அந்த கலரை யூஸ் பண்ணலாம். இப்படி இப்படிலாம் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்கின்ற மனநிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மன ஆறுதலை கொடுக்குமே தவிர, ஜோதிட சாஸ்திரம் it's a pure science. இது ஒரு முழுமையான ஒரு விஞ்ஞானம். நடப்பது நடந்தே தீரும். எங்களுடைய ஜோதிட பெரியவர் சொன்ன மாதிரி, மழை பெய்யுது, அந்த மழையை உன்னால எந்த காரணத்திலும் தடுக்கவே முடியாது.
ஆமா
மழை பெய்யறதை நிறுத்த முடியுமா? சூ மந்திரகாளி நெல்லியானா மழை நிற்காது. ஆனா உன்னால முடிஞ்சது ஒண்ணு என்னன்னா, கொடையை பிடிச்சிக்கிட்டு நடுவுல போகலாம், உண்மையில மழை விழாத மாதிரி தடுத்துக்கலாம்.
ஆமா.
அது மாதிரியான வேணா நீங்க இந்த மாதிரி ஏதாவது சூரியனுக்கான திருக்கோயில்கள், நம்முடைய கலாச்சாரம் நம்முடைய மதம் ஒப்பற்றது. சில விஷயங்களுக்கு வந்து நம்ம விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவை.
ம்
கோயிலுக்கு போறீங்க, நான் கோயிலுக்கு போறேன், ஏன்னா நானே ஒரு இந்து, நானும் கோயிலுக்கு போறேன், நானும் கோயிலுக்கு போறேன், நானும் என்னுடைய குழந்தைகளை என்னுடைய குடும்பத்தை நானும் கோயிலுக்கு கூட்டு போறேன்.
ம் கண்டிப்பா.
எனக்குன்னு சில தனி நம்பிக்கைகள், எனக்குன்னு சில தனி கோவில்கள் இருக்கு. ஆனா நீங்க இப்படி வந்துட்டீங்கன்னா, ஐயா இதை சொல்லாமா, இந்த கலரை சொல்லாமா, என்னுடைய சன் சன் டிவியில ராசி பலன்ல கூட நான் இதை சொல்ல மாட்டேன்.
ஆமா.
என்னுடைய சன் டிவி ராசி பலனா இருக்கட்டும், எந்த டிவி ராசி பலனா இருக்கட்டும், இன்றைக்கு இந்த ஆடை அணியுங்கள், இன்றைக்கு இந்த இதை இது பண்ணுங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படிலாம் இல்லை. நடப்பது நடந்தே தீரும். நீங்கள் சில விஷயங்களின் அடிப்படையில இன்றைக்கு இதுதான் உங்களுக்கு நடக்கணும், இந்த வாழ்வு தான் உங்களுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னா அப்படி தாங்க இருக்குது. இதை நம்ம பூர்வ இதையும் இதையும் வந்து விளக்கம் சொல்வதற்காக ஜோதிடம் வேறு மாதிரியான முனைகள்ல தேடுதுன்னு சொல்லுவேன், ஞான மார்க்கம்னு சொல்லுவேன். ஏன் இப்படி இருக்கிறான்? ஒரு குழந்தை வந்து ஏழையின் வீட்டிலும் ஒரு குழந்தை கோடீஸ்வரனுடைய வீட்டிலும் பிறப்பதற்கான காரணம் என்ன? இதுக்கும் ஜோசியத்துல பதில் இருக்குங்க. அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு நாங்க சொல்லிடுவோம்.
ம்
ஆனா அதனால தெரியாத சப்ஜெக்டுக்குள்ள நான் வர்றதில்லைங்க, தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்றேன்.
நிச்சயமா.
இதுல நிறத்தை யூஸ் பண்றதுனாலயோ அல்லது சூரியனே பிடிச்சி மடியில வச்சுக்கிட்டாலோ ஒன்றும் நடக்க போறது இல்லை. அதான் உண்மை.
கண்டிப்பாக. இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, அப்பாவுக்கு பாதிப்பு வரும்னு. இப்போ ஒருவேளை அந்த காலகட்டத்துல மகனும் அல்லது மகளும் அப்பாவும் மகனும் அப்பாவும் அந்த பிரிஞ்சிருக்கணுங்கிற முடிவு எடுத்து எடுத்தாங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து அப்பாவை காப்பாத்திட முடியுமா?
அதுவும் விதியும் விதிக்குள் அடக்கம். இப்ப சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருபத்தி ஐந்து வயது பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக ஒரு ஜாதகம் காட்டுறாங்க. சூரியன் சனி ராகு சேர்க்க, என்னம்மா அப்பா அமைப்பே இல்லையம்மா அப்படின்னு சொல்றேன். அதுக்காக அப்பாவே இல்லைன்னு ஒரு நாசுக்கான வார்த்தைகளை தான் கேட்க முடியும். ஓன்னு அந்த தாய் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. ஆறு மாசம் வயிற்றுல அந்த குழந்தை பார்க்கவே இல்லைங்கய்யா, குழந்தை ஆறு மாசத்துல இருக்கும்போதே இறந்து போனாருன்னு சொல்றாங்க. வயிற்றுல இந்த குழந்தை வந்ததுல இருந்து அப்பா ஆறாம் மாசத்துல வயிற்றுல ஆறு மாசத்துல இந்த அவர் இறந்து போயிட்டார். அவரு விபத்துல இறந்து போயிட்டார். சூரியன் சனி ராகு சேர்க்கை. இப்ப நீங்க கேட்ட மாதிரி அதுவும் அதுக்குள்ள அடக்கம். இதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், என்னுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பு சூட்சும சொன்னேன். இது என்னுடைய ஆன்லைன் கிளாஸஸ்ல கூட நான் சொல்லுவேன் அடிக்கடி. நீங்கள் தந்தையை இழக்கிறீர்களா தந்தையை பிரிகிறீர்களா என்பது நீங்க இப்ப இப்படி பண்ண முடியுமான்லாம் கேட்கக்கூடாது. அந்த விதியும் விதிக்குள்ள அடக்கம். உங்களுக்கு அப்படி செய்ய அனுமதிக்கப்படுகிறதும் ஏற்கனவே அதுக்குள்ள உள்ள ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணுதான். நீங்கள் தந்தையை பிரிகிறீர்களா தந்தையை இழக்கிறீர்களா என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. சூரியன் அதிக பாபத்துவத்தோடு இருக்கும்போது தந்தையை இழப்பீர்கள். சூரியன், இதை வந்து நான் சனிராகு கான்செப்டை சொல்லுவேன், அதுக்கப்புறம் அது ஆன்லைன் கிளாஸ் மாதிரி போயிடும். அதனால இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக.
அதாவது விதியும் விதிக்குள்ள அடக்கம். நீங்க விதியை மாற்ற முடியாது. அதாவது அப்பாவின் அமைப்புகள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற போது நம்ம இது இயல்பாகவே சில பேருக்கு நடக்கும். நான் நிறைய பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். கரெக்டா உங்களுக்கு சூரிய திசை, உங்களுக்கு சூரியன் பாபத்துவமாக இருக்கிறார். இன்னொன்னு சொல்றேன், பெண்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். பார்த்தவொடனே என்கிட்ட ரொம்ப க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு. சரியா பாரியா சூரிய தசை ஆரம்பிச்சோடனே பிள்ளை கல்யாணம் ஆகணுமே, கல்யாணம் ஆனா புள்ள அப்பா பக்கத்துல இருக்கும், அப்பாவை பிரிந்து போய் விடுகிறது இல்லையா?
இல்ல கிளம்பிடுவாங்க, பிரிந்து போயிடுவாங்க.
அப்ப அது சந்தோஷமா அதோடைய கணவன் கூட அது இதா இருக்கு. அப்பா வந்து அதுக்கப்புறம் மாசத்துக்கூடயோ வாரத்துக்கூட போய் பார்த்துட்டு ஓடி வந்துடுவார்.
ஆமா,
பிள்ளையோட ஒரே வீட்டுல இருக்க முடியாது. இதைத்தான் நீங்க இப்ப கேட்டீங்க,
கண்டிப்பா. இது வந்து வேலை நிமித்தமாவோ படிக்கிறதுக்காகவோ வெளிநாட்டு போறதோ இல்லாட்டி ஹாஸ்டலுக்கு போறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தேடி பண்ணலாமா?
சுப பிரிவுன்னு சொல்லுவோம். ஆமா, ஆறு வருஷம். ஆமா, இதை நான் நிறைய நிறைய வீடியோக்கள்ல பேசியிருக்கிறேனே.
உம்
தந்தையை பிரிவார், சுப பிரிவாக பிரிவார். ஆறு வருஷம் அப்பாவை பார்க்கவே முடியாது. அவர் போய் படிச்சுட்டு அங்கேயே வேலை செஞ்சு அங்கே திரும்பி வருவார். அதே நேரத்துல தந்தையை இழக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் பாபத்துவம்னு சொல்லுவேன். அது புரியறது கொஞ்சம் கஷ்டம். ஜோதிட ரீதியா அது புரிஞ்சாதான் கூடுதல் பாபத்துவம்ன்றது நீங்க வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. இழக்கிறீர்களா பிரிகிறீர்களா அதுவும் அது உள்ளே அடக்கம். ஆனா இழக்கின்ற அமைப்புல இருக்கும்போது அதை நான் பிரிகின்ற அமைப்பாக மாத்திக்கிறேன்னு சொன்னா நோ கமெண்ட்ஸ்ன்றுவேன்.
நிச்சயமாக. ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது ஆல்ரெடி விதிக்கப்பட்டது, இதுதான் நடக்கும் அப்படிங்கறத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி கிரக அமைப்புக்கு ஏத்த மாதிரி அது காப்பாற்றப்படுமா இல்லாட்டி இல்லையா அப்படிங்கிறதும் வந்து அவரவர் அமைப்புக்கு ஏத்த மாதிரின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த சூரிய தசையை பத்தின ஒரு நல்ல கிளாரிட்டி மக்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வர பகுதியில நம்ம சந்திர தசையை பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.